HPATITIS அப்படின்னா ஐட்டிஸ்னால் புண்ணாயிருக்குன்னு அர்த்தம். இப்போ டான்சிலைட்டிஸ் அப்படின்னா டான்சில் புண்ணாயிருக்குன்னு அர்த்தம். அப்பண்டிசைட்டிஸ், அப்பண்டிக்ஸ்னால் அப்பண்டிக்ஸ் எல்லாருக்கும் இருக்குது. அப்பண்டிசைட்டிஸ் அப்படின்னா புண்ணாயிருக்குன்னு அர்த்தம். அது HPATITIS அப்படின்னா கல்லீரல் புண்ணாக இருக்குன்னு அர்த்தம். பொதுவாக HPATITIS வந்து வைரஸ்னால தான் வரும். அந்த வைரஸில் நிறைய வகை இருக்குது. ஏ, பி, சி, டின்னு நிறையா போகுது. பொதுவாக வர்றது ஏயும் பியும் தான் வரும். பி, ஏ, பி, சி வரும். இந்த ஏயும் சியும் வந்து ஹார்ம்லெஸ்ஸு, செல்ஃப் லிமிட்டிங், அம்மங்கான்ற மாதிரி. முதல்ல வைரீமியாக வரும். வைரல் டிசீஸ் எல்லாமே வைரீமியாண்டி வைரஸ் வந்து உடல் முழுசும் வரும். அப்புறம் டார்கெட் ஆர்கன்னு ஒன்று இருக்கும், அங்கே போய் உட்காந்துக்கிடும். இந்த HPATITIS வைரஸ்க்கு டார்கெட் ஆர்கன்னா லிவரு. நம்ம கொரோனா வந்தது, அதுக்கு டார்கெட் ஆர்கன்னா லங்ஸு. இவாளுக்கு ஒவ்வொரு டார்கெட் ஆர்கன் தான் பிடிக்கும். அவள் பிடிச்ச இடத்துல போய் உட்காந்துக்குவாங்க. அப்போ HPATITIS எல்லாம் புண்ணாக்கிட்டுனா என்ன ஆகும்? கல்லீரல் தான் நமக்கு ஃபேக்ட்ரி. எல்லா என்சைம்ஸும் அங்கே, ஹார்மோன்ஸ் எல்லாம் அங்கே தான் வரணும். நம்ம டைஜஸ்டிவ் ஜூஸ் எல்லாம் அங்கே தான் வரணும். அப்போ டைஜஸ்டிவ் ஜூஸு ஷட் டவுன் ஆயிரும். அப்போ செமிக்காது, வாமிட் பண்ணிகிட்டே இருக்கும். ஒன்றும் மனமே இருக்காது, சாப்பிட முடியாது. அப்படின்னா விட்டுறணும். ஒன்று திரும்ப திரும்ப கொடுத்தீங்கன்னா வெளியே தள்ளிடும். ஏன்னா அங்கே shut down, factory shut down. அங்கே ரா மெட்டீரியல் அனுப்புனா அங்கே வேலையை நடக்கும்? ஒன்றும் நடக்காது. அதனால் உள்ள ரா மெட்டீரியல் போடக்கூடாது. அப்படியே விட்டுட்டு குளுக்கோஸ் தண்ணி மட்டும் கொடுக்கணும். குளுக்கோஸ் தண்ணி கொடுத்து ரொம்ப வாமிட்டிங் இருக்குன்னா குளுக்கோஸ் ஏற்றி ஒரு 4 நாள் 5 நாள் வச்சிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கூடி தான் குறையும். முதல்ல நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க, பார்க்கும்போது 4 இருக்குது, பிலிரூபின் 4 இருக்குது அப்படின்னா அப்புறம் ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா 8 இருக்கும். டாக்டர் 8 இருக்க, பசி வந்துட்டா சாப்பிட்றானா விடையா, அது ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். எப்போவுமே நீங்கள் முதல்ல கண்டுபிடிச்சிங்கன்னா குறைஞ்சி கொஞ்சமாக தெரியும். கொஞ்சம் அது ஒரு 1 வீக் கழித்து அப்படி ஏறி தான் இறங்கும். அப்போ நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. பசி வந்துட்டு அப்படின்னா குழந்தைய விட்டுடலாம். இது எல்லாருக்கும் 90% ஆஃப் the இண்டிவிஜுவலாக நமக்கு வந்து வாட்டர் பார்ன் டிசீஸ், தண்ணி மூலமாக வர்றது, ஃபீகோ ஓரல் கண்டாமினேஷன். இந்த வைரஸ் பாதித்த குழந்தையினுடைய மோஷன் வந்து தண்ணியில் கலந்து அந்த வைரஸ் நமக்கு வருது. எப்படி வருது? கார்பரேஷனில் அதெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஏன்னா சாக்கடையெல்லாம் தண்ணியில் அங்கே தான் கொண்டு கொடுக்குறாங்க. சாக்கடையெல்லாம் ஆற்றுல தான் போகுது. தாமிரபரணி தான் டிஸ்ட்ரிக்ட் முழுசாக எல்லா இடமும் சப்ளை பண்ணுது. சப்ளை பண்ணும்போது அந்த அவங்க போட்டிருக்க ஃபில்டரில் இந்த வைரஸுமா ஃபில்டர் ஆகும் போது கிடையாது, எல்லாருக்கும் நமக்கு கிடைக்கும். அதனால தான் சூடை வச்சு சூடாக்கி ஆற வச்சு குடிங்கன்னு சொல்கிறோம். அப்போ இந்த வைரஸ் உள்ளே வந்துட்டுனா சில இடங்களில் சாக்கடை நீர் டைரெக்டாக குடி தண்ணி பைப்பில் கலக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ ஒரு தெரு முழுசும் கம்ப்ளீட்டாக மஞ்சக்காமாலை ஆயிரும். அப்போ பயங்கர தீவிர நடவடிக்கை எடுத்து அதை பரவாமல் பார்க்கணும். அப்புறம் இவனும் ஒழுங்காக டாய்லெட்டில் போகணும், எங்கேயாவது குளத்தாங்கரையில் ஆத்தங்கரையில் தான் போகிறானுங்க. அப்போ அந்த வைரஸ் அப்படி போய் ஃபீகோ ஓரல் ரூட்டு, ஃபீக்கோ ஓரல்னா அங்கே அவன் வெளியில் மலம் செலவு கழிச்சிருப்பான், ஒரு ஈ வந்து அதில் உட்காரும். அப்படி வந்து நான் இப்போ தண்ணி குடிக்க இந்த பாத்திரம் வச்சுருக்கேன்ல, இதில் வந்து உட்காந்துட்டு போயிடும். அது ஈர காலில் இருக்கும், ஈரம் இருக்கும், அதில் ஒட்டி இருக்கும். அந்த வைரஸ் போதும். நம்ம இப்போ டபக்குன்னு குடித்தோன்னா முடிஞ்சுது. இது அந்த ஃபீக்கோ ஓரல் கண்டாமினேஷன் நம்ம நாட்டில் ரொம்ப காமன். 100க்கு 90% பிள்ளைகளுக்கு காலையில் நேரத்திலே வந்திருக்கும். ஸ்கூல் கோயிங் இயர்ஸில் ஒரு 4 நாள் லீவ் போனால் என்னென்னா மஞ்சங்காமாலம்பா சரியாக போச்சு. இதுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் அந்த சப்போர்ட்டிவ் மெஷர் கொடுத்தீங்கன்னா 90% குணமாயிரும். அதனால் நம்ம பெரிய போர்டு எல்லாருமே வச்சுக்கலாம். இங்கே மஞ்சக்காமாலைக்கு வைத்தியம் பண்ண போடணும்னு ஏதாவது ஒரு மருந்தை கொடுத்தீங்கன்னா சரியாயிடும். அதுதான் அந்த காரையார் பாட்டி பார்க்குற வைத்தியம். பச்சளை மருந்து கொடுக்குறாங்க, ஆனால் அதனால தான் குணமாகலாம் கிடையாது. நீங்கள் ஒன்றும் கொடுக்காட்டியும் குணமாயிரும். அந்த வாமிட்டிங்கை மட்டும் நீங்கள் கவனமாக கவனிச்சுக்கிட்டு குளுக்கோஸ் கொஞ்சம் கொடுத்துட்டு வந்தாலே, ஏன்னா எனர்ஜி வேணும். குளுக்கோஸ் எங்கேருந்து வரும்? டைஜஸ்ட் ஆகுனா வரும். நீங்கள் உணவு கொடுக்க முடியல, அப்போ குளுக்கோஸாக கொடுத்துட்றோம், அவ்வளோதான். லிவருக்கும் வேணும், மற்ற எல்லா ஆர்கனுக்கும் குளுக்கோஸ் எனர்ஜி கொடுத்துட்றோம். சப்போர்ட்டிவ் மெஷர் கீழ்வாநெல்லி கொடுக்குறாங்கல்ல, அது மட்டும் கொடுத்தாலே போதும். இது HPATITIS ஏ. பிங்கிறது ரத்தத்து மூலமாக பரவுறது. யாராவது ஒரு பி உள்ளவங்களுக்கு சரியாக ப்ராப்பராக ஸ்க்ரீனிங் பண்ணாமல் ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு ஏற்றுனா அவருக்கு வந்திருக்கும். அல்லது ஒரு பி உள்ள பையன் ஏதாவது ஒரு ஆப்ஜெக்டில் ஏதாவது ஸ்க்ராட்சாக அது நம்ம குழந்தை கையில் ஒரு இன்ஜுரி இருந்து அது கையில் பட்டதுன்னா வந்திருக்கும். பி வந்து பிளட் பாண்ட் டிசீஸ், ரத்தத்து மூலமாக பரவுறது. இது வந்து டிஃபிகல்ட் டு ட்ரீட். ஒருக்கா பி பாசிட்டிவ் ஆகிட்டுனா ஹெச்பிஎஸ்ஏஜிங்கிற அந்த டெஸ்ட்டு, HbA1c அங்கே பார்க்கணும். இது ஹெச்பிஎஸ்ஏஜிங்கிற அந்த ஆன்டிஜென் வந்து பாசிட்டிவ் ஆச்சுன்னா நெகட்டிவ் ஆகாது. அதனால் இவன் ஃபாரினுக்கு டெஸ்ட்டுக்கு எடுத்துகிட்டு போவான், அப்போ தான் தெரியும் ஹெச்பிஎஸ்ஏஜி பாசிட்டிவ் HPATITIS இருக்கும்பாங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணிட்டு வாங்கணும். அந்த வேலையை விட்டுறணும், அந்த ஆசையை விட்டுறணும், விட்டுட்டு வேலையை பார்க்கணும். அந்த அக்யூட்டாக சில நேரங்களில் அது டிசீஸ் வரும், அந்த நேரம் வைத்தியம் பண்ணிக்க வேண்டியது. மற்றபடி அது HPATITIS அந்த பி வந்து மாறவே மாறாது, அப்படி தான் இருக்கும். ஆக்டிவாக அந்த வைரஸ் சில நேரம் இருக்கும், சில நேரம் டார்மெண்ட்டாக கொஞ்சம் நேரம் சும்மா உட்காந்துருக்கும். இது HPATITIS பி, இது டேஞ்சரஸ் வைரஸ். அது அடிக்கடி ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியிருக்கும். இதில் தான் ஹெப்பாட்டிக் ஃபெயிலியர் காமனாக வரும். அந்த லங்ஸ் இது லிவர் ஃபெயிலியர் வந்து பாதிப்பு வரக்கூடியது HPATITIS பி. அதுக்கும் சில வைரல் ஆன்டி வைரல் டிசீஸ் agents இருக்குது. அதுக்குரிய மாத்திரைகள் கொடுத்தோன்னா இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து அதெல்லாம் கொடுக்குறாங்க. இருந்தாலும் அந்த பிங்கிறது பிராண்ட் வந்துட்டு அப்படின்னா அது மாறவே மாறாது, லைஃப் லாங்காக மாறாது. அதனால் போய் அந்த டாக்டரை பார்த்தேன், இந்த டாக்டரை பார்த்தேன், நான் சரி பண்ணிட்டு போக போகிறேன் ஃபாரினுக்கு, நான் போங்கடா, போய் உங்கள் வேலையை பாருங்கடா, நம்ம ஊரில் வேலையே இல்லை, அந்த வேலையை பார்த்துட்டு போயிடணும். பின்னா அப்புறம் மாற்றக்கூடாது. சி வந்து சிம்பிளானதான், அதுவும் இதே மாதிரி ஏ மாதிரி ஏ மாதிரி அந்த சி, பிங்கிறது தான் டேஞ்சரஸ் வைரஸ். மற்றபடி அந்த பி வைரஸ் தான் உள்ளே இருக்குமே தவிர ஹெப்படைட்டிஸ் ஏ சிலாம் கம்ப்ளீட்டாக அந்த இன்ஃபெக்ஷன் கிளியர் ஆனது அது பாட்டில் கிளியர் ஆகி போயிடும், திரும்ப உடம்புலலாம் இருக்காது. ராதாகிருஷ்ணன் சார் கேட்ட மாதிரி அதுக்கு உள்ளுக்குள்ளே தான் இருக்குமாமேங்கிறாரு, இருக்காது, அது வெளியில் போயிடும். அதாவது ஆல்வேஸ் எக்ஸிஸ்டிங் இன் ஹியூமன் பாடின்னு போட்டிருக்காரு, அதெல்லாம் கிடையாது. பி மட்டும்தான் இருக்கும், ஏ சிலாம் போயிடும், பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா நீங்கள் தைரியம் சொல்லி மஞ்சக்கமாலை என்னொன்னே ஆஹா, இதே இது ஒருத்தர் 50 வயசு 60 வயசில் ஒருத்தருக்கு வருதுன்னா அது ஹெப்படைட்டிஸ் ஏயும் இல்லை பியும் இல்லை, சர்ஜிக்கல் ஜாண்டிஸ். அது பித்த நீர், பித்த நாளம் அங்கேருந்து வருது இல்லையா, கல்லீரலேருந்து பித்த நாளம் வருது, கீழே இறங்கி இதுக்கு போகுது, என்னது பித்த பையில போய் ஸ்டோர் ஆகி திரும்ப வருது. அந்த ஒரு பித்த நீர் கல் வந்து ஒன்று அடைச்சிக்கிட்டுன்னு வைங்க, பேக் ப்ரெஷர் ஆயிரும், கல்லீரலேருந்து எல்லாம் ரத்தத்தில் கலந்து பித்த நீர் கலந்து மஞ்சக்காமாலை வந்துடும். வயிற்று வலி இருக்குது அப்படின்னா மஞ்சக்காமாலைக்கு இருக்க தான் செய்யும் அப்படிம்பாங்க. அப்படி ஒரு கல் அடைச்சிருக்கலாம், அல்லது ஒரு க்ரோத்தாக இருக்கலாம், ஒரு கேன்சர் க்ரோத்தாக இருக்கலாம். அது வந்து அந்த பாலிப்புன்னு சொல்லுவோம். பாலிப்புன்னா ஒரு அது வந்து ஹார்ம்லெஸ்ஸு, அதை நீங்கள் சர்ஜிக்கலாக ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டால் க்யூர் ஆகிடும். ஆனால் அது நிறையா வந்து கேன்சர் தான் வரும். ஜாண்டிஸ் வருதுன்னா அப்போ நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்க்கணும், சிடி ஸ்கேன் எடுத்து பார்க்கணும், பார்த்து என்னங்கிற டயக்னோஸ் பண்ணிவிட்டு விட்டுறணும், வைத்தியம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பேங்க்ரியாஸ் அங்கேருந்து வந்து கணையத்தினுடைய தலைமாட்டிலோடி தான் உள்ளே வந்து கல்லீரல் அந்த பித்த நாளங்கள் வந்து சிறுகுடலில் கலக்குது. இப்படி வந்து இப்படி திரும்பி அப்படி சிறுகுடல்கள் வருது. இங்கே பித்த கல்லீரல் நம்ம அந்த கணையம் இருக்குது, கணையத்தில் உள்ள நீரும் சேர்ந்து தான் ஒரே டியூப்பில் தான் வரும். அந்த ஆம்பிள் ஆஃப் வேட்டாருங்கிறது அதில் அந்த இடத்துல நிறைய கேன்சர் வரதுக்கு வாய்ப்பு. எப்படி கர்ப்பப்பை புற்றுநோய் வருதோ, கேன்சர் ஸ்டமக் வருதோ, அதே மாதிரி அந்த பேங்க்ரியாட்டிக் டியூமர் அந்த கணையத்தில் உள்ள கட்டிகளும் அது பிளாக் பண்ணினால பேக் ப்ரெஷர் ஆயிரும். அதனால் ஒரு வயசுக்கு அப்புறம் வருது அப்படின்னா இந்த பிஎல்லாம் பார்க்கக்கூடாது. முதல்ல உடனே ஸ்கேன் எடுக்கணும், சிடி ஸ்கேன் பண்ணணும். அது ஹார்ம்லெஸ்ஸான கட்டினா நீங்கள் அகற்றிடலாம். அது பேர் சர்ஜிக்கல் ஜாண்டிஸ், இன்னொரு பேர் சர்ஜிக்கல் ஜாண்டிஸ். சர்ஜிக்கலாக நீங்கள் பண்ணணும். அல்லது ஒரு செகண்டரி டெபாசிட்டாக இருக்கலாம். ஏதோ கேன்சர் ஃபார்ம் ஆகி கல்லீரலில் முழுசும் அங்கங்கே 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 தெளித்த மாதிரி வந்து அங்கங்கே நிறையா கட்டியிருக்கும். அப்போ அங்கங்கே பிளாக் ஆகிறதுனால பித்த நீர் பிளாக் ஆகிறதுனால ரத்தத்தில் பித்த நீர் கலந்து மஞ்சக்காமாலை வரும். இதான் அந்த இன்ஃபெக்டிவ் ஈட்டியாலஜி, இன்ஃபெக்ஷன் ஒன்று, அடுத்து சர்ஜிக்கல் ஜாண்டிஸ். அது குரோத்னால வரலாம், ஸ்டோனால் வரலாம், பித்த நீர் பித்தப்பையில் கல்லுனால கல் அடப்புனால வரலாம். அதை மனசில் வச்சுக்கணும். வயசுக்கு ஆன பிறகு நீங்கள் ஒரு ஜாண்டிஸ் வருதுன்னா இதை எக்ஸ்க்ளூட் பண்ணிடணும். ஒரு வேளை ரேராக வரலாம், HPATITIS ஏ ரேராக 50 வயசில் கூட வரலாம். ஆனால் இதெல்லாம் இல்லை, இதான் ரொம்ப காமனஸ்ட் காஸ். 50 வயசில் வருதுன்னா இது ரொம்ப சாதாரணமாக கட்டி மூலமாகவும் கல் மூலமாக தான் வரும். 10 நாளைக்கு முன்னால், 10 நாளில் ஒரு மாதத்துக்கு முன்னால் கூட ஒரு நண்பர் வந்து அதான் பித்தப்பையில் கல் இருக்கிறது வருஷக்கணக்கில் சும்மா கிடக்கும், பேசாமல் 10 கல் உள்ளே கிடக்கும், ஒன்றுமே செய்யாது. திடீர்னு ஒன்று கிளம்பி வந்து அப்படியே அந்த பித்த நாளத்துக்குள்ளே அடைச்சிக்கிட்டுனா பேக் ப்ரெஷர் ஆயிரும், ஜாண்டிஸ் வந்துடும். ஒரு 45 வயசு நண்பர், அவர் ஜாண்டிஸ்ன்னு வந்தார். வயிறு வலின்னு சொன்னார். ஜாண்டிஸில் ஃபீவர் இல்லைன்னா அவ்வளோ வலி ஒன்று அதிகமாக இருக்காது. சரி ஒரு ஸ்கேன் எடுத்துங்கன்னு பார்த்தா அந்த பித்த நாளத்தில் கல். பித்த நாளத்தில் கல் வந்து நம்ம ஊரில் நிறையா வைத்தியர்கள் வந்து ஓப்பன் பண்ணி தான் எடுக்கிறாங்க. அது கல்லீரலுக்கு பின்னால் அங்கே இருக்கும், கீழே போய் எடுக்கணும், பெருசாக ஒரு ஸ்கார் போடணும், பெரிய போட்டு தான் அந்த கல்லீரலை தூக்கி கீழே போய் ஆப்ரேஷன் பண்ணணும். இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் என்ன பண்ணுறாங்க, சர்ஜிக்கல் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜின்னு ஸ்பெஷலிஸ்ட் இருக்குது. அவங்க வாய் வழியாக அந்த எண்டாஸ்கோபி பண்ணி அந்த கணையத்தில் ஓப்பன் ஆகுது இல்லையா, அந்த துவாரத்து வழியாக ஒரு கேனுலேட் பண்ணி நம்ம ஸ்டென்ட்லாம் வைக்கிறாங்கல்ல ஹார்ட்டுக்கு, அதே மாதிரி இப்படி போய் அந்த ஸ்கூப் பண்ணி அந்த கல்லை எடுத்துருவாங்க. அப்போ அதில் ஒரு கல்லை அடித்து உடைக்கும் போதோ அல்லது அதை எடுக்கும்போதோ ஒரு புண்ணு ஆகிறதுக்கு ஒரு ஸ்டென்ட்டுன்னு ஒன்று வச்சு விட்ருவாங்க. ஸ்டென்ட் அங்கே ஒன்று வச்சுருவாங்க. ஏன்னா அந்த டேமேஜ் ஆகி ஒட்டிடக்கூடாது, அந்த குழாயை அடைச்சிடக்கூடாது. பிறகு ஒரு மாதம் கழிச்சு 2 மாதம் கழிச்சு அந்த ஸ்டென்ட் எடுத்து தூர போட்டுக்கலாம். திரும்ப அந்த பித்தப்பையில் கல் கிடந்தால் அது திரும்ப வந்து அடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன பண்ணணும், எண்டாஸ்கோப்பியில் அந்த கல்லை எடுத்துடணும், பித்தப்பையை லேப்ராஸ்கோப்பி பண்ணி எடுத்துடணும். இவரை மதுரைக்கு அனுப்பி அங்கே எண்டாஸ்கோப்பியில் எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு அதுக்கே 1.25 லட்ச ரூபா வாங்கிவிட்டாங்க மதுரை மீனாட்சி மிஷனில். நான் 1 லட்ச ரூபா போல் ஆகும், நீங்கள் ரெண்டையும் சேர்த்து முடிச்சுட்டு வந்துடலான்னு சொல்லிவிட்டேன். அப்புறம் வந்து என்கிட்ட சொன்னார், டாக்டர் 1.25 லட்ச ரூபா பண்ணிவிட்டாங்க, இப்போ நீங்கள் 15 நாள் கழித்து வாங்க, ஒரு 1.5 ரெடி பண்ணிங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன நியாயமாக இருக்குது? லேப்ராஸ்கோப்பியில் திரும்ப அது எடுக்கிறதுக்கு 1.5 லட்சமா? நீங்கள் எங்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம். அப்போது இதை வந்து 1.5 லட்சங்கிறத ஒரு பாதி முக்கால்வாசி செலவில் நாகர்கோயிலில் பண்ணுறதா சொன்னாங்க. நான் அங்கே போட்டுமானார். அங்கேயும் போக வேண்டாம், இங்கேயும் இரும் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் சர்ஜனை கூப்பிட்டு ஆப்ரேஷன் பண்ணி அவருக்கு மொத்தமே மருந்து மாத்திரை எல்லா செலவும் சேர்ந்து 80,000 ரூபா. அருமையாக ரொம்ப சந்தோஷமாக பித்தப்பை எடுத்து தூர போட்டு சந்தோஷமாக போகிறாரு. இனி ஸ்டென்ட் எடுக்கிறது அந்த சர்ஜன் சொல்லிட்டாரு, அது வர சொல்லுங்க ஃப்ரீயாக எடுத்துருவோம், அதுக்கு எனக்கு பைசாலாம் வேண்டாம், அது ஒரு 10 நிமிஷம் வேலை, எண்டாஸ்கோபி பண்ணி எடுத்து போட்டுருவோன்னாரு. இது வந்து அப்ஸ்ட்ரக்டிவ் ஜாண்டிஸ், கல் அடப்புனால வர்றது. அதுக்கு வந்து சர்ஜிக்கல், நான் சொன்னேன் 2 சர்ஜரி பண்ணிட்டாங்க, ரெண்டுமே துவாரம் கல் கத்தி இல்லாமல் பண்ணிட்டாங்க. ஒன்று இப்படி போயிட்டாங்க, முதல்ல துவாரம் போட்டு அப்படி போயிட்டாங்க. அதனால் அட்வான்ஸ்மெண்ட் இருக்குது. கரெக்டாக நம்ம கண்டுபிடிக்கணும், கரெக்டாக நேரத்தில் கண்டுபிடிக்கணும், கரெக்டாக வைத்தியத்தை செலக்ட் பண்ணணும். நமக்கு முடியலன்னா எங்கே அனுப்பணுமோ கரெக்டாக அனுப்பணும்.
யூட்ரஸில் வர பாலிப் பற்றி.
வந்து அடுத்த ஸ்டேஜ் கேன்சரா டாக்டர்? இல்லை.
பாலிப்பு வந்து கேன்சர் ஆகாது. யூட்ரஸில் கர்ப்பப்பை வாயில் புண்ணு இருக்குன்னா அது கட்டியா, அது வந்து திரும்ப திரும்ப புண்ணாகுது, கிரானிக் சர்வீசைட்டிஸ் அப்படின்னா அது வந்து கேன்சர் ஆக வாய்ப்பு இருக்குது. பாலிப்பு வந்து சும்மா சர்ஜிக்கலாக ரிமூவ் பண்ணிடலாம். எண்டாஸ்கோப்பி பண்ணுற மாதிரி கால்பாஸ்கோப்பி, அது ஒரு ஸ்கோப்பி வச்சே ரிமூவ் பண்ணிக்கலாம். அது பாலிப்பாக இருந்தால் அதை எடுத்து நீங்கள் செக்ஷன் போட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் பாலிப்பு தானா இல்லைன்னா அது கேன்சர் கட்டியான்ட்டு. பாலிப்பு வந்து பொதுவாக அது வந்து பினைன். நம்ம இந்த கழுத்துலலாம் தொங்குதில்ல, எனக்கு கூட இல்லை இருக்கும். கொழுப்பு கட்டி வேறு, அது லைப்போமா. இது பாலிப்புங்கிறது ஒரு டேக் மாதிரி இப்படி தொங்கும் சின்னதாக, இப்படி கழுத்தில் அங்கங்கே தொங்கும். அது வந்து கேன்சராக மாறாது, பயப்பட வேண்டியதில்லை. இருக்குது. நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டு தான். HPATITIS பி தான் இப்போ வந்து சின்ன குழந்தைங்கள எல்லாருக்கும் போடுறாங்கல்ல, மஞ்சக்காமாலை தடுப்பூசின்னு சொல்கிறாங்கல்ல, அது 3 டோஸ் போடணும். ஒரு ஊசி பிறகு ஒரு மாதம் கழித்து ஒரு ஊசி, 6 மாதம் கழித்து ஊசி. இது லைஃப் லாங் இம்யூனிட்டி. 3 டோஸ் போடணும். அதான் HPATITIS பி வேக்சின் வந்து நம்ம இப்போ கேம்பெயினாக வச்சு நிறையா போட்டாங்க இல்லையா, அது வந்து HPATITIS பி. இப்போ அது ரொட்டீன் ஷெடியூல்லே HPATITIS பி வந்துடுது. அது கொஞ்சம் எக்கனாமிக்கல் தான். ஒரு ஊசி 100 ரூபா தான் இருக்கும். அதனால் 300 ரூபாயில் உங்களுக்கு HPATITIS பி ப்ரொடெக்ஷன் வந்துடுது. சின்ன குழந்தையிலே போட்டோன்னா எங்கேயோ ஒரு இது வந்தால் கூட நமக்கு அந்த பாதிப்பு வராது. HPATITIS பி அதுதான் வேக்சின் போடுறோம். HPATITIS ஏக்கும் வேக்சின் இருக்குது. அது வந்து ஒரு 1500 ரூபா அந்த மாதிரி ஆகும். அதுவும் ஒரு டோஸோ 2 டோஸோ போட்டிங்கன்னா லைஃப் லாங் ப்ரொடெக்ஷன். இந்த மஞ்சக்காமலை வராமலே குழந்தைகளை காப்பாற்றிக்கலாம். HPATITIS ஏ இருக்குது, அதுவும் 6 மாதத்துலேயோ 7 மாதத்துலேயோ போட வேண்டியிருக்கும். குழந்தைங்க டாக்டர் கேட்டிங்கன்னா அதை போட்டுக்கலாம். அது அந்த அவேர்னஸ் இன்னும் வரல. HPATITIS ஏ வராமல் தடுத்துக்கலாம் நம்ம.